வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்மளுடைய ஆஃபீஸ் டூர் தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, நீங்க என்னம்மா பிஸ்னஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு, நம்ம பிள்ளைங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். புதுசா வந்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால நான் வாயில சொல்றதை விட நாங்கள் என்ன பிஸ்னஸ் பண்றோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேரடியாகவே காமிக்க போறோம். வாங்க நம்ம ஆஃபீஸ்க்குள்ள போயிட்டு நம்ம என்ன பண்றோன்றதை காமிக்கிறோம்.
இதுதாம்மா எங்களுடைய கம்பெனி பேனர். எங்க கம்பெனி பேர் வந்து கே கிளாத்திங்மா. ஆனா நாங்க வந்து அயா கிளாத்திங்ன்ற பேர்ல தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு, ஐடியா கொடுத்தது யாருன்னா முழுக்க முழுக்க என் வீட்டு மருமக, பெரிய மருமகள், ஒரே மருமகள் தான் அபிதாம்மா கொடுத்துச்சு. நாங்கள் ஃபர்ஸ்ட்ல புடவை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் செட் ஆகலை அப்படின்றதுனால அதுக்குள்ள பாப்பா பிறந்தா அதை வந்து விட்டுட்டு செகண்டாக பிறந்ததுக்கு அப்புறம் நாங்கள் ஆரம்பிச்சது சின்ன மூணு மாசத்து குழந்தையிலே ஆரம்பிச்சிட்டோம். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் போன டிசம்பர்ல ஆரம்பித்தோம். இந்த டிசம்பர் வரப்போது ஒரு வருஷம் ஆகுது நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து என் மருமக தான். இதுதாம்மா எங்களுடைய ஆஃபீஸ் என்ட்ரன்ஸு. கீழே வந்து வீடு, மேலே ஆஃபீஸ், மொத்தமே நாங்களே எடுத்துன்னு இருக்கிறோம். இது ஒரு ரூம் இருக்குது. சப்போஸ் யாருன்னா கெஸ்ட்டு எதனா ஃபங்க்ஷன் எதனா வந்தாக்கா அதை யூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் இது வச்சுன்னு இருக்கிறோம். மற்றபடி இந்த ஹால் ஃபுல்லாகவே ட்ரெஸ் தான் அடுக்கி வைக்கணும். இப்போ ட்ரெஸ் எல்லாம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அந்த ரூமில் வச்சுட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் வந்து அந்த டெய்லி இந்த வெப்சைட்டில் ஆர்டர் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் எடுக்கிறதுக்கான மிஷின் இது. இந்த கம்ப்யூட்டர்ல இதுல தான் பார்க்குவாங்க அதெல்லாம். இது வந்து சமையல் ரூமு. அது சமையல் ரூமா இருந்ததை வந்து இப்போ நாங்கள் பூஜை ரூமை சின்னதாக யூஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். சாமி ரூமு இது சின்னதாக சாமி சாமி படம் வச்சு இந்த இங்கேயும் கொஞ்சம் சில ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அடுக்கி வச்சு வச்சிருக்கிறோம். இதாம்மா எங்க நம்மளுடைய மெயின் ரூமு. இதோ ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் புது ஸ்டாக் இப்போதான் நேற்று தான் வந்துச்சு. இதுலெல்லாம் இந்த இதெல்லாம் நேற்று வந்து ஸ்டாக் தான், எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க இப்போதான். இந்த கீழே இதெல்லாம் புது ஸ்டாக் இப்போதான் வந்திருக்குது. இதோ இதெல்லாம் புது ஸ்டாக்மா இப்போதான் வந்திருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் என்னம்மா துணின்னு சொல்லிட்டு தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க கேட்க மாட்டீங்க. புதுசா நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க இல்லையா, தெரியாதவங்க கேட்பீங்க இதெல்லாம் என்ன ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு. லேடிஸுக்கான ட்ரெஸ் தாம்மா, ஃபீடிங் ட்ரெஸ்ஸு. குழந்தை பிறக்கிறதுக்கு முழுகாது இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம், குழந்தைங்க பால் கொடுக்குறவங்க இப்போ எல்லாமே சும்மாவே போட்டுக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறவங்க கூட நார்மலா என்ன மாதிரி இருக்கிறவங்க கூட வாங்கி போட்டுக்கிறாங்க. ஏன்னா எங்க வீட்டாண்டே வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுக்காக சொல்றேன், இந்த சுடிதார் எல்லாம் போடுறதுக்கு பதில் இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, துணி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டாண்டே கூட வந்து நாங்கள் கொடுக்கறது இல்லை. ரொம்ப யாருன்னா கம்பல் பண்ணி கேட்டாக்கா ஒருத்தர் ரெண்டு பேரும் கொடுப்போம் வீட்டாண்டு வரவங்களுக்கு. கொடுக்கறது இல்லைன்னா தப்பா எதை நினைச்சுக்காதீங்க. நம்ம வந்து வெப்சைட்டுக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வச்சுட்டோம்னா வீட்டாண்ட வந்து கேட்கறவங்களுக்கு, நீங்க கேட்கறவங்களுக்கு நம்மளால கொடுக்க முடியாத போயிடும் இல்லையா. அதனால ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் நம்ம கொடுப்பதுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மிக்க மெயினா வந்து வெப்சைட்ல தான் வியாபாரம் பண்ணிருக்கிறோம். இதெல்லாம் இப்ப வந்த ஸ்டாக்மா, கிறிஸ்மஸ் ட்ரெஸ் மாதிரி தாத்தா மாதிரி நல்லா ஒரு கலர்ஸு எல்லாமே கொஞ்சம் அட்டாச் நல்லா இருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் பார்க்க இதெல்லாம் இப்போ நேத்து வந்து ஸ்டாக். இதெல்லாம் இந்த இடத்துல தான்மா வந்து எல்லாம் நின்று பேக் பண்ணிக்குவாங்க. இந்த இந்த நம்ம போஸ்டர் போடுறோம் இல்லையா, அந்த ஒட்டுறதுக்கு அந்த கவரு, ஸ்கேலுங்கோ, நம்மளுடைய கம்பெனி நேம் அடித்து பர்ஃபெக்டாக அனுப்பணும் இல்லையா, அதனால் வந்து அது எல்லாமே இது இங்கே தான் வச்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம கொரியர் பேக் பண்ணுறோம் இல்லையா, அது கூட பாருமா நம்ம கம்பெனி பேரில் நல்லா பர்ஃபெக்டாக நல்ல ஒரு குவாலிட்டியான கவரு, நல்ல பேர் போட்டு நம் அது போட்டு கரெக்டாக வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட போய் எப்படி சேரணுமோ அந்த மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்றும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுன்னு இருக்கிறோம். என்னடா மேலெல்லாம் ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இப்போ அபிக்கு நான் வளைகாப்பு பண்ணதுனால கொஞ்சம் மே கீழே வந்து அதிகமாக ட்ரிங்க்ஸ் இருந்ததுனால அதெல்லாம் தூக்கின்னு வந்து கீழேயும் ஒரு கம்ப்யூட்டர்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கின்னு வந்து மேலே வச்சு வச்சிருக்கிறோம். அதெல்லாம் மேலே வச்சுட்டு இருக்கிறோம். அவ்வளோதாம்மா இந்த வீடியோ. நான்லாம் பெருசாக படிக்கலை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசியிருக்கிறேன். நிறைய பேர் கேட்டு இருந்தீங்களே அப்படின்றதுனால சரி ஆஃபீஸ் டூர் மாதிரி ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாருக்குன்னா இந்த ட்ரெஸ்ஸு வேணுமான்னா வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறோம், வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.